அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கின்ற அந்த கொடூர சம்பவம் இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை நாங்கள் அடையாளம் கண்டு விட்டோம் என்பதுதான் இன்றைக்கு தமிழகத்தின் பிரதான கேள்வியாக இருக்கிறது வழக்கில் கைதான ஞானசேகரன் என்பவர் தன்னை மிரட்டிய போது சார் என ஒருவருடன் பேசியதாக பாதிக்கப்பட்ட மாணவி தனது புகாரில் குறிப்பிட்டிருந்தார் யார் அந்த சார் என்ற வாசகம் அடங்கிய போஸ்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஓட்டப்பட்டுள்ளன இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா காணாமல் போன பிரபலங்கள் மாற்றமுடா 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 தலையில என்னடா முக்காரு திருபணா மூஞ்ச சத்தமுடா செத்தமுடா செத்தமுடா பையன் சார் இந்த பால் சாமி தமிழகத்தில் ஒரு பெருச்சாளி செத்து கிடந்தாலும் கூட கடந்த ஆட்சியின் பொழுது அதற்கு வந்து அந்த எங்கே சென்றார்கள் உஜல்டுத்து உச்சிலிருப்பா எங்க போனா வலிக்கும் சூர்யா பொண்டாட்டி எங்க போச்சு திருமணம் செய்த பிறகு ஒரே ஒரு முறை மட்டும் தோசை சுட்டதாகவும் அதுவும் சரியாக வராததால் சமையலறை பக்கமே சூர்யா தன்னை விடுவதில்லை எனவும் நடிகை ஜோதிகா தெரிவித்துள்ளார் தேங்க் யூ ஹலோ கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷனுக்கு நான் ஒரே ஒரு தோசை போட்டு கொடுத்துருக்கேன் அதை நான் வேணும்னே பண்ணல அது நிஜமாவே வரல ஒரு சப்பாத்தி தோசைக்கு நடுல எதுவும் வந்துருச்சு நினைச்சு ரொம்ப ஏன் தகல இந்த மந்திரி தோட்ட தூக்கி போட்டு

மற்ற எல்லாவற்றிற்கும் கருத்து சொல்லுவார் இதற்கு ஏன் சொல்லவில்லை எங்கே சென்றார் அந்த பிரகாஷ் ராஜ் மற்ற எல்லாவற்றிற்கும் ஜஸ்ட் ஆஸ்கிங் ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு வருவார் எங்கே சென்றார் அவர் நான் பார்க்குறது தான் ஹை கிளாஸ் யார் ரங்கே ஆ புடிங்கிருப்ப போடா இப்போ ஸ்ட்ராங்காக டீ வாங்கிட்டு போ எங்கே சொன்னாக்கா எங்கே சென்றார் கமலஹாசன் மற்றவ இதுக்கெலாம் வளைச்சு வளைச்சி வளைச்சு வீட்டு போடுவாப்புலையே இதற்கு பேச முடியும் ஏன் கமலஹாசனால அந்த மனுஷன் ஒரு கட்சி வேற வச்சு நடத்திக்கிட்டு இருக்காப்ல முந்தி மாதிரி சிரிக்க முடியல நான் பிள்ளை முந்தியெல்லாம் ஒரு ஜோக்கை சொல்லி எல்லாரும் சிரிங்க சிரிங்கன்னு சிரிக்க வைப்பேன் இப்போ ஊரே என்ன பார்த்து சிரிக்க போல் இருக்கு நான் பிள்ளை என் வாழ்க்கை பார்த்தீங்களா ஒரு பெரிய ஜோக்கை ஆயிடுச்சு எங்கே சென்றான் சத்யராஜ் என்ற அயோக்கியன் மத்ததுக்கு பாய்ந்து பாய்ந்து வந்து பேசுவாரு நீ கிண்டல் பண்ற இது கிண்டல் இல்ல மாப்பிள்ள அப்புறம் நம்ம பிக் பாஸ் விஜய் சேதுபதி மற்ற எல்லா விஷயத்துக்கும் பேச முடியுமே இவரால எல்லாவற்றுக்கும் ஒரு கருத்தை இவன் சொல்வாரு ஏன் இவர இவரால் இதை பத்தி பேச முடியல நான் உப்பு போட்டு கொடுங்க சொர்ணையே வர மாட்டேங்குது செருப்பு கொஞ்சம் இதை புடிங்க அடிங்கு இதுல வேற பாத்தீங்கன்னாக்க இந்த இசை இந்த இசை வெளியீட்டு நிகழ்ச்சி திரைப்பட நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன இதில் யாராவது ஒருத்தர் கருத்து கூறுவார்களான்ற பார்த்தால் யாரும் கூறலையே யாரும் பேசலையே ஏன் பேசலை இதுவே கடந்த ஆட்சியாக இருந்தால் இந்த நிகழ்ச்சியை மையமாக வைத்து நகல் நையாண்டியுடன் இந்த கருத்துக்களை பேசியிருப்பார்களா மாட்டார்களா அதாவது இவனுங்கள்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இவனுங்களுடைய கேரவனை விட்டே வெளில இறங்க மாட்டானுங்க இப்படியா இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஸ்பாட்ல இருக்கக்கூடிய அந்த கடைநிலை ஊழியர்கள் ஷூட்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த கடைநிலை ஊழியர்கள் மேலே கூட கரிசனம் காட்ட முடியாத இந்த நபர்கள் பொதுமக்களுக்காக நாங்கள் கருத்துக்களை சொல்கிறோம் பொது விஷயங்களில் எங்கள் மெசேஜை நாங்கள் கொடுக்கிறோம் என்றெல்லாம் கிளம்பி வந்தார்கள் கடந்த ஆட்சியின் பொழுது இப்பொழுது எங்கே மறைந்தார்கள் கருத்து சொல்ல வேண்டுமென்றால் இவர்களுக்கு ஒரு பிஆர் ஏஜென்ட்னு இருப்பாங்க அந்த பிஆர் ஏஜெண்ட்டை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த விஷயத்திற்கு ஒரு ட்வீட் போடுங்க நீங்கள் இந்த விஷயத்திற்கு ஒரு கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் பேசப்படும் இந்த மாதிரி ட்வீட் போட சொல்கிறாங்க அப்படின்ட்டு சரி அதில் எதுவும் சட்ட சிக்கல் வராதுல்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டு வராது ஆ சரி அப்போ அந்த ட்வீட்டை போட்டுருங்க அப்படின்னு இவங்க ட்வீட் பண்ணுறது கருத்து தெரிவிக்குது உடனே இந்த ட்வீட்டை வைத்துக்கொண்டு மீடியாவில் மிகப்பெரிய அளவில் இதை அவரே சொல்லிவிட்டார் சித்தார்த் சொல்லிவிட்டார் சூர்யா சொல்லிவிட்டார் இவெல்லாம் யாரு இவையெல்லாம் தமிழக மக்களுக்காக என்ன செய்திருப்பான் எங்கோ ஏன்னா இவனுக்கு நல்லா தெரியும் இதையெல்லாம் இப்போ இப்போ பேசினா இந்த உதவா நிதியுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய தேட்டர்கள் எதிலும் இவன் படம் ஓடாது இவன் படம் ப்ரொடக்ஷனுக்கு வர முடியாது ப்ரொடியூசர் யாரும் இப்போ கிடையாது எதுவும் எதுவாக இருந்தாலும் உதவாநிதியோட உதவியுடன் தான் இங்கே ப்ரொடியூஸ் பண்ண முடியும் தயாரிக்க முடியும் என்கிற ஒரு சூழல் இருக்கிறது அப்போது இவனுக்கெல்லாம் அக்கறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்கள் மீது சாம்பார் ஆப்பு எனக்கு இதில் ஒரு பச்சை அயோக்கியத்தனம் என்னென்னா இவைய ஊடகத்தில் வந்து பேசுகிறாங்க யார் திமுக தரப்பு வந்து பேசுகிறாங்க இவர்கள் என்ன சொல்கிறார்கள் பாதிக்கப்பட்ட அந்த பெண் மீது தான் குற்றம் அந்த பெண்களுடைய தப்பு சொல்கிறேன் யாரை சூஸ் பண்ணணுமோ கரெக்டாக சூஸ் பண்ணணும் அவர் மீது தான் தவறு அவர் எப்படி வந்து அந்த நேரத்தில் அவர் வந்து அந்த நண்பருடன் ஆண் நண்பருடன் அவர் இருக்கலாம் யாரு இவங்களே சுயமரியாதைன்னு பேசுவாங்க இவங்களே பெண் விடுதலையின் பேசுவாங்க இவங்களே ஈவேரான்னு பேசுவாங்க இவர்களே பெண் எப்படி வெளியே வரலாம் எப்படி இருக்கு பாருங்க என்னடா இல்ல ஒரு பேச்சுக்குப்பா இல்ல தண்ணி கினி போட்டிருக்கியா ஏன் இப்படி பேச்சை மாத்தி மாத்தி பேசுற இதை விட ஒரு அயோக்கியத்தனம் இருக்க முடியுமா கடைந்த அயோக்கியத்தனம் இல்லையா அவர் பேசுறதை நீங்களே கேளுங்க அவனை இருந்த பொண்ணு இன்னைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கா ஆக அந்த பொண்ணு செய்த தவறுது இப்படி ஒரு ஆளும் கட்சி தரப்பு அதிகாரப்பூர்வமாக சொல்வது என்ன பாதிக்கப்பட்ட பெண் மீது தான் தவறு அவர் வெளியே வந்திருக்க கூடாது வந்ததால் தான் இது நடந்தது என்ன கேவலம் இவர்களெல்லாம் சுயமரியாதை குறித்து பேசலாமா இவர்களெல்லாம் முற்போக்கு என்று பேசலாமா இதற்கு இந்த முற்போக்கு பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல இந்த பெண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணியம் என்று வரக்கூடிய யாராவது ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்தார்களா சோர்ந்து கிடையாது எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா பே இங்கே காவல்துறை எதற்காக இருக்கிறது முதலமைச்சருடைய பேரன் வீசி படத்தை போய் பார்ப்பதற்கு பதினெட்டு காவல்துறையினர் தலைமையில பாதுகாப்பு வழங்குவதற்கு தான் காவல்துறை வழங்கப்பட்டிருக்கிறதா முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டி கொண்டு செல்லும் பொழுது மூவாயிரம் பேர் பாதுகாப்பு வழங்குவதற்கு தான் இங்கே காவல்துறை நியமிக்கப்பட்டிருக்கிறதா முதலமைச்சர் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் கோவில் கோவிலாக ஏறி இறங்குவதற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு காவல்துறை நியந்து விடப்பட்டிருக்கிறதா இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்க நினைவு கூட விரும்புகிறேன் இதாண்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல் என்னென்ன கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் எங்கே மதிவதனி எங்கே மதிவதனி தேடி பார்த்தே அவங்க எங்கேயும் இல்ல மணிப்பூர்னா பொங்குவாங்க வாங்க உள்ளூர்னா ஒளி என்னத்தை சொல்லி என்னத்தை செஞ்சு புண்ணியம் இல்ல தமிழ்நாட்டில் இருந்தா புண்ணியம் இல்ல அம்மா மதிவதனியே நாங்களும் ஒரு நாலஞ்சு நாளா உன்னை தேடு தேடுன்னு தேடுறோம் ஒரு பத்திரிகையில் வரல ஒரு தொலைக்காட்சியில் வரல நீங்கள் பெரியார் பேத்தியாச்சு பெண்ணுரிமை போராளியாச்சு பெரியாரோட வாரிசாச்சு எல்லாரும் பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா ஏமா இப்படி அடங்கி போயிருக்கிற வாமா வந்து பொங்கி எழுமா இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமந்தில் போடவும் அப்புறம் பறக்காமலை போட்டிருந்த வரட்டாமா மேடுறதே வரண்டா சின்னசாமி Hey guys, this is your ready Video நினைக்கிறேன் will be So, if you like ஒரு நீங்கள் ஒரு குத்து குத்து குறஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்து போவோம் போவோம் போதும் போடா